உலகெங்கும் உள்ள அனைத்து கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கும் வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கும்பராசி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எப்பவுமே எதையும் பண்ண மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழல் நல்லா உணர்ந்து அவங்களுடைய புத்தியை பயன்படுத்தி தான் பேசவும் செய்வாங்க. அவங்களுடைய செயல்பாடும் இருக்கும். இவங்க பேசுகிறாங்க அப்படின்னாவே ஆப்போசிட்டில் இருக்கவங்க கட்டாயம் அடங்கியே தீருவாங்க. ஏன்னா மற்றவங்களுடைய நெளிவு சுழிவுகளையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடியவங்க தான். இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசில் நிற்கிறது என்னன்னா உண்மையாக நினைப்பாங்க, உண்மையை பேசுவாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, புத்தியை பயன்படுத்துவாங்க, நெளிவு சுழிவாக நடந்துக்குவாங்க அப்படின்னு. அதுக்கு பொய் பித்தலாட்டம் எல்லாம் பேச மாட்டாங்க. உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லணுமா உண்மையை மறைக்கணுமான்னு மட்டும்தான் பேசுவாங்க. அதை தவிர்த்து உண்மையை மறைக்கிறது அப்படின்னா உங்ககிட்ட பேசாமல் ஒதுங்கி போவாங்களே தவிர்த்து இவங்க வந்து உங்ககிட்ட பொய்யை வந்து பேச மாட்டாங்க. சரிங்களா? இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடத்துல உண்மை நியாயம் நிலைநிறுத்தப்படும். கு கும்பத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க இப்படி தான். கும்பம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், மகுடம் சூடக்கூடியவங்க. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நினச்சதை சாதிக்கணும், அதில் உண்மை இருக்கணும், உழைப்பே உயர்வு, இது இவங்களுடைய அடையாளம்ங்க. குறிப்பாக இவங்க விடாமுயற்சி கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதில் ரொம்ப கவனமாக செயல்படுவாங்க. கவனம் நிதானம் இது ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப பிரதானமாக பார்க்குறவங்க. இப்படி இருந்தும் கும்பராசிக்காரர்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் என்னன்னா சில கிரகங்களினோட அமைப்புனால தான் படாத பாடுபட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய விஷயங்கள், நிறைய கிரகங்களுடைய மாற்றம், நிறைய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. புரியுதுங்களா? சொல்லப்போனால் பத்து நல்ல விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்கிறேங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கையில் வைரம் பதிச்ச மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே இதுவே போதும்பா, என் வாழ்க்கை வந்துட்டு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குவீங்க.
இதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க, அதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த பத்து விஷயத்தினால ஊரே பேசக்கூடிய அளவுக்கு, ஊரே வியப்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினாலேயும் கும்பராசிக்கு குதூகலமான காலம்னே சொல்லி முடிக்கலாங்க. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றமாக இருக்கும். யோகம், அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். ஒரு பொன்னான காலம், பொன் பொருள் சேரக்கூடிய காலம்னே சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரெண்டாவது விஷயம், பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். மூணாவது விஷயம், விஐபிகள் மத்தியில் நீங்கள் பிரபலமாகுவீங்க. விஐபினாவே அவங்க தான் பிரபலமானவங்க. ஆனால் அவங்களுக்கே நீங்கள் பிரபலமானவங்கன்னா நினச்சி பாருங்களேன் எந்த அளவுக்கு யோகம்னு. நான்காவது விஷயம், பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அஞ்சாவது விஷயம், வருங்காலத்திற்காக சேமிக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேறி வரும். நவீன ரக வாகனம் வாங்குவீங்க. ஆறாவது விஷயம், கடன் பிரச்சனைகள் தீரும், வரவுகள் அதிகமாகும். ஏழாவது விஷயம், உடல்நிலை சீராகும். எட்டாவது விஷயம், வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும். ஒன்பதாவது விஷயம், குடும்பத்தில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளில் வீடே களை கட்டும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பத்தாவது விஷயம், தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, பணியாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை நிலையில் நல்ல முன்னேற்றத்தை உணர்வீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். சொல்லப்போனால் நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும். அதே மகனுக்கு வெளிநாட்டில் வேலை இருக்கும். வேலை வந்து நல்ல விதத்தில் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கை எல்லாம் திரும்பவும் பெற போகிறீங்க. பத்து விஷயம் சொல்லியிருக்கேங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அதே மாதிரி தந்தை வழியில் சொத்துக்கள் கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட எல்லாம் உங்களுடைய போக்கு வந்து இணக்கமாக இருக்கும். உங்களையெல்லாம் வந்து ஏனோ தானோன்னு மதிக்காமல் இருந்த உறவுக்காரங்கள் உங்களை விட்டு நிறைய நகழ் நிகழ்ச்சிகள் நடத்தி இருப்பாங்க. ஆனால் இப்போ உங்கள் தலைமையில் தான் அது நடக்கும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வழியை வந்து நிற்பாங்க. குடும்பத்தோடு போய் குலதெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சு வேண்டிட்டு வாங்க. கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடையும். பழைய கோவில்களை புதுப்பிக்க உதவி செய்வீங்க. ஆன்மீகம், யோகா இந்த மாதிரியான விஷயங்களில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட வெளிநாடு வேலை இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மனசில் இருந்த கவலைகளை போக்கி முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கும். பழைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடங்கி போகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்துக்குவீங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கிறதால நன்மை இன்னும் அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களும் சரி, உறவுக்காரர்களும் சரி, அவங்க யாருக்கும் எப்பவும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போற்றாதீங்க.
இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இவங்கனால தான், இனியும் அதை செய்வேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா மாட்டிக்குவீங்க. நேரம் காலம் நல்லா இருக்குது. நான் எல்லா உறவுக்காரர்களையும் சொல்லலைங்க, சில நண்பர்களையும் சொல்லலை. ஏன்னா எல்லா நண்பர்களும் நல்ல உறவுக்காரர்களும் உங்ககிட்ட வந்து ஜாமீன் போடு, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு உதவிக்கு நிற்க மாட்டாங்க. அப்படி ஒருத்தவங்க உங்ககிட்ட உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. எதிரிகளுடைய தொல்லை இந்த நேரத்தில் சுத்தமாக ஒழிஞ்சு போகுங்க. பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களே உங்களுக்கு உதவியை வந்து நாடி வருவாங்க. வெளி வட்டாரத்தில் யாரையுமே சுத்தமாக நம்பிடாதீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பணம் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பான விஷயந்தான். நீங்கள் செய்கிறதும் சரி, உங்களுக்கு நடக்கிறதும் சரி, நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது மற்றவர்களால், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களால் இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாரையுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறது முதல் விஷயங்க. அதே மாதிரி பண விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்குவீங்க. பெரிய முதலீடுகளில் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. மற்றபடி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல யுக்திகளை கையாண்டு லாபத்தை இரட்டிப்பாக ஏற்றிக்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்குங்க. உயர் அதிகாரிகளால் மதிக்கப்படுவீங்க. சக ஊழியர்கள் மத்தியில் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக ஏதாவது கோப்புகளில் கையாளுறீங்க அப்படின்னாக்கா அலட்சியம் செய்ய வேண்டாம். அதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது நெருக்கடியில் மாட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுறணும் அப்படின்னு உங்களை சுற்றி ஒரு கும்பல் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையும், ஊதிய உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிலருடைய சுயரூபத்தை தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்போ வந்து நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு கும்பகோணம் அருகில் இருக்க திருப்புவனத்தில் வீற்றிருக்கும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு வணங்கிட்டு வர்றது. அதே மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவி செய்கிறது, முடிஞ்சால் வந்து பழமையான கோவில்களை புதுப்பிக்க உதவி செய்கிறதும் தனதானிய விருத்தியை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்குங்க. தொடர்ந்து செல்வ செழிப்போட குடும்ப ஒற்றுமையோட ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ இந்த பதி பரிகாரம் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திரத்தை பலன்களை பார்க்கலாங்க. அவிட்ட நட்சத்திரம், எடுத்ததெல்லாம் வெற்றி. குறிப்பாக உங்களுக்கு பொதுப்படியாக சொல்லணும்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிக யோகமான காலம்னே சொல்லலாங்க.
எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக குருவினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்குறாருங்க. ராசிக்குள்ள சனி பகவானினுடைய பார்வையும் ராகுவுடைய பார்வையும் செலு செலுத்துறதுனால நெருக்கடிகளில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வாழ்க்கை துணை வழியிலையும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி இணக்கமான சூழல் இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் மறையும். ரொம்ப கஷ்டமான சங்கடமான நெருக்கடிகள்ல இருந்து வெளியில் வர போகிறீங்க. சுபிட்சமான பலன் கிடைக்குங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நினச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்குங்க. உடல்நிலையிலிருந்து வந்த உபாதைகளும் மறையும். எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. குடும்பத்தார்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்கும். அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையை அதிகமாக கொடுக்குறாரு. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. பயம் போகும், முன்னேற்ற நிலை உண்டாகும், வேலை வாய்ப்பு அமையும், தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையும், வண்டி வாகனம்லாம் வாங்குவீங்களோ உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுதுங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லா உயர போகிறீங்க.